அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் மார்கழி மாத வளர்பிறை அஷ்டமி திதி. அடகு வைத்த நகைகளை உடனடியாக மீட்கணும், புதிய தங்க நகைகளை வாங்கணும்னு நினைக்கிறவங்க மற்றும் பணவரவில் அதிரடியான முன்னேற்றங்களை பெறணும்னு நினைக்கிறவங்களும் இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான ரகசிய மந்திரத்தை இரவு பத்து மணிக்குள்ளாக சொல்லி பாருங்கள். மின்னல் வேகத்தில் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு அன்றைய தினம் பைரவருக்காக நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரிக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு மந்திர ஜப முறை. தங்கத்தையும் பணத்தையும் சேர்த்து வசியம் செய்யக்கூடிய அந்த ரகசிய மந்திரம் என்ன, அதை எந்த நேரத்துல ஜபம் செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல் விஷயம், அஷ்டமி திதி நேரத்தை ஃபர்ஸ்ட் நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி பதினேழு நிமிடங்களுக்கு அஷ்டமி திதி துவங்குதுங்க. நாளைய தினம் டிசம்பர் இருபது மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுடன் அஷ்டமி திதி நிறைவு பெறுதுங்க. அதே போல திருக்கணித பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா இன்றைய தினம் டிசம்பர் பத்தொன்பது மதியம் ஒரு மணி ஏழு நிமிடங்களுக்கு அஷ்டமி திதி துவங்குதுங்க. நாளைய தினம் டிசம்பர் இருபது பகல் பதினோரு மணி பதினான்கு நிமிடங்களுக்கு அஷ்டமி திதி நிறைவு பெறுதுங்க. பொதுவாகவே அஷ்டமி திதியன்று பைரவருடைய வழிபாடுகளை மாலை நேரத்தில் தொடங்கி இரவு நேரத்தில் நம்ம முடிப்பதுதான் வழக்கம். ஆனால் கேலண்டர்ல பார்த்தீங்கன்னா நாளைய தினம் டிசம்பர் இருபது புதன்கிழமை அன்னைக்கு தான் அஷ்டமின்னு போட்டிருக்காங்க. ஆனால் பைரவருடைய வழிபாடுகளை மாலை நேரத்திற்கு பிறகு செய்வதுதான் வழக்கம். அதன் அடிப்படையில பார்த்தோம்னா நாளைய தினம் சாயங்கால நேரத்துல அஷ்டமி திதி கிடையாதுங்க. அதனால தாங்க வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு பஞ்சாங்கத்தோடைய டைமிங்ஸையும் நம்ம பார்த்தோம். ரெண்டு பஞ்சாங்கத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இன்றைய தினம் டிசம்பர் பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை மாலை முதல் இரவு நேரம் வரை அஷ்டமி திதி நிறைவாக நமக்கு இருக்கு. சோ இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மந்திர ஜபத்தையும் இன்றைய தினம் தாங்க நம்ம செய்யணும். சரிங்க, எந்த நேரத்துல இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மந்திரத்தை சொல்லணும்னு பார்த்தோம்னா இன்றைய தினம் டிசம்பர் பத்தொன்பது மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரம் தாங்க. தவிர்க்க முடியாத காரணத்தினால இன்றைய தினம் மாலை முதல் இரவு நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க நாளைய தினம், அதாவது டிசம்பர் இருபது புதன்கிழமை அதிகாலை மூன்று மணி முதல் விடியற்காலை ஐந்து மணி வரை இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். சோ இப்ப டைமிங்ஸை நம்ம கிளியரா பார்த்துட்டோம். பொதுவாகவே அஷ்டமி திதியன்று பைரவரை வழிபாடு செய்வது அதீதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். கலியுகத்தின் துடிப்பான தெய்வங்களின் வரிசையில பைரவர் முக்கியமான ஒரு தெய்வம். நாம் செய்யக்கூடிய எளிமையான மந்திர ஜபங்கள் மற்றும் நாம ஜபங்களால் மகிழ்ந்து உடனடியாக அருள்பாலிக்கக்கூடிய தெய்வம். அதிலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி இன்னமும் பிரசித்தம். சோ நகைகளை அடகு வச்சுட்டு அதை மீட்க முடியாம தவிக்கிறவங்க அல்லது புதியதாக நிறைய தங்க நகைகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, பணவரவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறவங்க இன்றைய மார்கழி அஷ்டமி திதியை நீங்க தவற விடாதீங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த எளிமையான மந்திரத்தை மனமுருகி சொல்லி பாருங்கள், கை மேல உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த மந்திர ஜபம் செய்யலாம். பெண்களாக இருக்கிற பட்சத்துல தீட்டு நேரமாக இருந்தால் இந்த மந்திர ஜபத்தை நீங்க தவிர்க்கணும். குளிச்சுட்டு தாங்க இந்த மந்திர ஜபத்தை நம்ம செய்யணும். அதே போல அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தீங்கன்னா இன்னொரு முறை நீங்க குளிக்கணும். குளிக்கும் பொழுது தலையில் மூன்று முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு இந்த மந்திர ஜபத்தை நீங்க செய்யுங்க. அல்லது டைரக்டா கூட நீங்க தலைக்கு குளிக்கலாம். வீட்ல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு எங்கிருந்து வேணாலும் இந்த மந்திர ஜபத்தை நீங்க செய்யலாம். தெற்கு திசை சவுத் டைரக்ஷனை தவிர்த்து மற்ற எந்த திசையை நோக்கி வேணாலும் நீங்க உட்காரலாம். தரையில உட்கார்றவங்க வெறும் தரையில உட்கார கூடாதுங்க. ஒரு விரிப்பு மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. புடவை அல்லது வேஷ்டி போல துணிகளை போட்டுட்டு அதற்கு மேல நீங்க உட்கார்ந்து மந்திரத்தை சொல்லலாம். அல்லது மனை பாய் வச்சிருக்கீங்கன்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். வெறும் தரையில உட்கார்ந்து மந்திர ஜபம் செய்யக்கூடாதுங்க. வயதானவர்கள் மற்றும் தரையில உட்கார முடியாதவங்க நீங்க சேர்ல உட்கார்ந்துட்டு கூட மந்திர ஜபம் செய்யலாம். வீட்டுல அல்லது ஒர்க் பண்ற இடத்துல நீங்க சேர்ல உட்கார்ந்தாலும் சரி, அதே போல கோவில்களில் நீங்க தரையில உட்கார்ந்தாலும் சரி, விரிப்பு போட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. மந்திரத்தை வாய் விட்டும் நீங்க சொல்லலாம் அல்லது மனதுக்குள்ளேயும் நீங்க சொல்லிக்கலாம். மந்திர ஜபம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரையும் சிவபெருமானையும் மனதார நீங்க நினைச்சுக்கோங்க. நகையை மீட்பதற்கான பணம் கிடைக்கணும், ஸ்வர்ணம் சேரணும், தங்க நகைகள் குவியணும்னு மனமுருகி நீங்க பிரார்த்தனையை செஞ்சுட்டு அதற்கு பிறகு இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை ஐம்பத்தி நான்கு முறை அல்லது நூத்தி எட்டு முறை நீங்க ஜபம் செய்யணும். பிப்டி ஃபோர் அல்லது ஒன் not eight times நீங்க ஜபம் செய்யணும். எண்ணிக்கை ரொம்பவுமே முக்கியம். அதற்காக நீங்க டைமண்ட் கல்கண்டு, உடைத்த கடலை அல்லது வெள்ளை கொண்டை கடலையை நீங்க பயன்படுத்திக்கலாம். அல்லது ஜபமாலை வச்சிருந்தீங்கன்னா அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சில பேர் நீங்க கேட்டிருக்கீங்க, ருத்ராட்ச மாலை பயன்படுத்தலாமா அல்லது கருங்காலி மாலை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க. ருத்ராட்சம், ஸ்படிகம், தாமரை தண்டு, துளசி மாலை மற்றும் கருங்காலின்னு எந்த வகை மாலையை வேணாலும் நீங்க எண்ணிக்கைக்காக பயன்படுத்தலாம். எண்ணிக்கைக்காகன்னு தனியாக நீங்க மாலை வாங்கணும்னு கூட கிடையாதுங்க. நீங்க கழுத்துல போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த மாலையை கூட எண்ணிக்கைக்காக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்க, ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவருடைய பணம் மற்றும் ஸ்வர்ண வசிய மந்திரத்தை இப்ப நான் மூன்று முறை உங்களுக்கு சொல்றேங்க.
ஓம் நமோ பகவதே ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய தனதான்ய விருத்திகராய சீக்கிரம் ஸ்வர்ணம் தேஹி தேஹி வஸ்யம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய தனதான்ய விருத்திகராய சீக்கிரம் ஸ்வர்ணம் தேஹி தேஹி வஸ்யம் குரு குரு ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவாய தனதான்ய விருத்திகராய சீக்கிரம் ஸ்வர்ணம் தேஹி தேஹி வஸ்யம் குரு குரு ஸ்வாஹா. அவ்வளவுதாங்க, மிகவும் ஆற்றல் மிகுந்த வசிய மந்திரம் இது. இந்த மந்திரத்துல கடைசியாக இருக்கக்கூடிய குரு குருன்ற வார்த்தையை குருன்னு நம்ம சொல்லக்கூடாதுங்க. அது குரு கிடையாது, குரு. இங்கிலீஷ்ல நம்ம குருன்னு எழுதும் பொழுது ஜியூஆர்யூன்னு எழுதுவோம். ஆனால் இது கேயூஆர்யூ குருன்னு நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். மன ஒருநிலைப்பாட்டுடன் ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவரை மனதார நினைச்சுக்கிட்டே ஐம்பத்தி நான்கு அல்லது நூத்தி எட்டு எண்ணிக்கையில இந்த மந்திர ஜபத்தை நம்ம செய்யணும். மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு திரும்பவும் ஒரு முறை பணம் சேரணும், பணம் வசியமாகணும், தங்க நகைகள் குவியணும்னு இன்னொரு முறை நீங்க பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. அதே போல இந்த மந்திரத்தை மனப்பாடம் செஞ்சு வச்சுதான் சொல்லணும்னு கிடையாதுங்க. ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு அல்லது இதையே கூட நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை பார்த்து கூட நீங்க சொல்லலாம். இப்ப நம்ம பார்த்ததை போல ஒரு பாயிண்ட் கூட மிஸ் பண்ணாம முழு நம்பிக்கையுடன் இந்த மந்திர ஜபத்தை நீங்க செஞ்சு பாருங்க. அனுபவபூர்வமாக உங்களுக்கே பலன்கள் தெரியும். மேலும் இந்த மந்திர ஜபத்தை இன்றைய அஷ்டமி அன்னைக்கு மட்டும்தான் சொல்லணும்னு கிடையாதுங்க. எந்த வளர்ப்பிறை அல்லது தேய்பிறை அஷ்டமியில் வேணாலும் இந்த மந்திர ஜபத்தை நீங்க செய்யலாம். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக் கொடுங்க. அடுத்ததாக நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல நிறைய பேர் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான புத்தாண்டு ராசி பலன்கள் வேணும்னு கேட்டிருந்தீங்க. நம்முடைய இன்னொரு சேனலான கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன் யூடியூப் சேனல்ல ஆண்டு ராசி பலன்கள் வீடியோஸை நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு சின்ன தகவல், இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அவர் மைண்ட் சோல்ஜர் தாங்க நம்ம சேனலுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடி. ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. புதியதாக பார்க்கறவங்களுக்காக இன்னொரு முறை நான் சொல்றேங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ற எல்லாருமே நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், ஷார்ட் வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கறவங்களுக்கு தெரியும், மொத்தம் மூன்று சேனல்களை நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மைண்ட் சோல்ஜர், Divine route மற்றும் கார்த்திக்ஸ் ப்ரெடிக்ஷன். இந்த மூன்று சேனல்கள்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான வீடியோஸோடைய லிங்கையும் இப்போ இன்ஸ்டாகிராம்ல நம்ம போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ நீங்க ஏதாவது முக்கியமான வீடியோஸ் மிஸ் பண்ணியிருந்தா கூட அதுல நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.